எல்லோருக்கும் வணக்கம். என்னோட சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். Welcome to our rocking lifestyle. இன்றைக்கி பிறந்த நாள், திருமண நாள் காணும் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் நூறாண்டு வாழன்னு இறைவனை மனமாற பிரார்த்திக்கிறேன். இப்போ வாங்க என்னோடய வீடியோக்குள்ளே போகலாம். நான் போத்தீஸ்லேருந்து கொஞ்சம் சாதனம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதெல்லாம் ஒன்று ஒன்றா மொத்தமாக காமிக்கிறத விட தனித்தனியாக காமிச்சா தானே என்னென்ன வாங்கியிருக்கேன், என்னென்ன பர்பஸ்க்காக வாங்கியிருக்கேன்னு தெரியும். அதனால் அதை ஒரு வீடியோவாக போட்டாச்சு. ஃபஸ்ட்டு தயிர் நான் எப்போவுமே உரைய வைக்க மாட்டேன். எனக்கு வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் தயிர் தேவைப்படும். அதுக்கு தேவையில்லாமல் இருந்து கெட்டு போகும்னு சொல்கிறதுக்காக தேவைப்படும் போது மட்டும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படி வாங்கிக்குவேன். அப்புறம் வந்து இந்த பேஸ்ட்டு நான் எப்போவுமே இந்த பேஸ்ட்டு தான் யூஸ் பண்ணுவேன். ரெட் டாபர். இது விளம்பரம் எல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், அதோட ஸ்மெல்லே ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம காலையில் எவ்வளோ டிப்ரெஷனோடு எழுந்திரிச்சாலும் இதை வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது ரொம்பவுமே நல்லாயிருக்கும் அதோட ஸ்மெல்லு. மற்றபடி பல்லில் சின்ன சின்ன பிரச்சனை எல்லாம் இருந்தாலும் இதை வச்சு ப்ரெஸ் பண்ணாலே ரொம்ப நல்லா போயிடும். அப்புறமா கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வாங்கியிருந்தேன். இது வந்து கிழங்குல பண்ணது அது. அப்புறம் வந்து முறுக்கும் வாங்கியிருந்தேன். ஸ்நாக்ஸ் அவ்வளோதான் நினைக்கேன். அப்புறம் வந்து சோப்பு, இந்த நிவியா க்ரீம் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். அவ்வளோவா நல்லதாக ஒன்றும் இல்லை, இருந்தாலும் சோப்பும் வாங்குவோம்னு சொல்லி வாங்கிக்கிட்டேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போம், சோப்பாக நல்லா இருக்கான்னு சொல்லி பார்ப்போம்னு சொல்லி ஃபஸ்ட் வாட்டி இப்போ தான் வாங்கியிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கத்தரிக்காய். போத்தீஸில் என்னென்னா இப்படி அங்கே இந்த சூப்பர் மார்க்கெட்டில் எல்லாமே அப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் அந்த இதில் வச்சுருப்பாங்க. நமக்கு தேவையானதை நல்லது பார்த்து எடுத்து கவரில் போட்டுட்டு அப்புறமா வெயிட்டு பார்க்கணும். வெயிட்டு பார்த்துட்டு அவங்க வந்து எவ்வளோ வெயிட் இருக்குது ரேட்டு போட்டு தருவாங்க. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து நம்ம பில்லு போட்டால் போதும். பில்லு போடும்போது அவங்க எடுத்து வச்சு பில்லு போட்டு தந்துடுவாங்க. நமக்கு பிடிச்சதை எடுத்து வைக்கும்போது நல்லாயிருக்கும். சின்ன சின்ன கடைகளெல்லாம் போய் வாங்கும்போது அவங்களே தான் எடுத்து தருவாங்க, நம்மளை தொட விட மாட்டாங்க. அதுக்கு இது பரவாயில்ல. சூப்பர் மார்க்கெட்டு இப்போ அப்படி தான் இருக்குது எல்லா சூப்பர் மார்க்கெட்டுமே. அப்புறம் மாதுளம்பழம், ஆப்பிள் எல்லாமே வாங்கியிருந்து. இந்த ஸ்நாக்ஸ் இது ஒன்று. இது வந்து இந்த பால்கோவா தான். அதில் வந்து கருப்பட்டி, அதெல்லாம் சும்மா தான் கருப்பட்டி கலர் மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கும். கருப்பட்டி வச்சு பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி பால் அல்வா அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. சரி, டெய்லி ஒயிட் கலரே வாங்குறதை இதை இன்னைக்கு சேஞ்சுக்காக இதையும் வாங்கிட்டு வந்திருக்கு. அப்புறம் வெங்காயம் ஒரு கிலோ 67 ரூபா. இது எவ்வளோ வெயிட் இருந்துன்னு அதில் சரியாக தெரியலை. எவ்வளோ வெயிட் இருந்தோ அதுக்கு தகுந்தாறு ரேட்டு போட்டு தருவாங்க. 350 கிராம், 250 கிராம் அந்த மாதிரி எவ்வளோ 350, 300, 300, 200 அப்படி என்னமென்னு இருந்தாலும் அப்படியே போட்டு தருவாங்க. அதில் ஸ்பூன் வேறு இருக்கா, சரி அதை எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துருந்து ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கோம், இதுவும் நல்லா இருந்து, இதுவும் வாங்கியிருந்து. எப்போவாது சாப்பிட்டுட்டு ஒரு மாதிரி இருக்குது, ஏதாவது சாப்பிடணும் போல், சாப்பாடு சாப்பிட்டோன்னா அப்படிலாம் இருக்கும்போது ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஸ்பூன் வேறு வச்சுருக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோட சேனலில் வந்து நான் டெய்லி என்னோடய விளாகு, நான் பண்ணுற சமையல், டெய்லி என்னோடய ரொட்டீன் லைஃபு எல்லாமே போடலான்னு இருக்கேன். தயவுசெய்து உங்களோட சப்போர்ட் எனக்கு தாங்க. நான் இதெல்லாம் தான் போத்தீஸ்லேருந்து வாங்கினேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பாக்கெட்டில் இருந்த முறுக்கு சுமாராக இருந்து ரொம்ப நல்லா இருந்துன்னு சொல்ல முடியாது. முன்னாடி நம்ம சின்ன பிள்ளைலாம் செய்வோம்ல, முள் முறுக்கு அப்படி சொல்லுவோம் நாங்கள் இதை. அந்த முறுக்கு தான். ரொம்ப டேஸ்ட்டு நல்லா இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல, முறுக்கு ஆசைக்கு சாப்பிட்லாம். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட் எனக்கு தாங்க. நான் நிறைய டிப்ஸ் எல்லாம் தரேன். Thank you for வாட்சிங் my channel. Thank.